அடுத்ததாக உதகை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். கடவுளுடைய வார்த்தை சொல்லுகிறது, நிச்சயமாக முடிவுண்டு, நம்பிக்கை ஒருபோது வீண் போகாது என்று. தாய் தமிழ் உறவுகளே, எவ்வளவோ அரசியல் கட்சி தலைவர்களும் பேச்சாளர்களும் இங்கு பேசிவிட்டு போகலாம். இப்பொழுது கூட சகோதரன் அவர்கள் பேசினார்கள். ஆனால் சாதாரணமான ஒரு தொண்டன், சாதாரணமான கடக்கோடி இருக்கக்கூடிய என்னை அண்ணன் நினைத்திருக்கிறார் என்றால், இங்கு இருக்கக்கூடிய பொறுப்பில் உள்ளவர்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் அண்ணன் எப்படி பார்த்திருப்பார் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். 12 கோடி மக்கள் இருக்க வாழக்கூடிய இடத்திலே ஒரு சாதாரணமாக உதய தொண்டன் அவன் யார் என்று கேட்கின்ற வேளையிலே உள்ளங்கையில் வைத்திருக்கிறார் சீமான் அவர்கள். நம்ம அனைவரையும் நினைத்துக் கொள்ள வேண்டும். இந்த களமாகப்பட்டது சாதாரண களம் அல்ல. இவர் சொல்லிவிட்டு போனது போல் வந்தவன் போனவன் அனைத்தும் இங்கு ஆளுவதற்கு Naam Tamilar பிள்ளை நாம் தான் காரணம் என்று சொல்ல நான் இந்த இடத்துல ஆசை. காரணம், களத்தில் நிற்கக்கூடிய பிள்ளைகளை அண்ணன் கண்ணோக்கி பார்த்துக் கொண்டிருக்கின்றார். நினைத்து பாருங்கள் தாய் தமிழ் உறவுகளே, இங்கே 3 விதமல்ல 4 விதமாக கடவுளை வேண்டக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஒரு பக்கத்தில் என் சகோதரன் இஸ்லாத் இருக்கிறார், இன்னொரு பக்கத்தில் இந்துவாக இருக்கிறார், நான் கிறிஸ்துவத்தை சார்ந்திருக்கிறேன். ஆனால் கடவுளை நம்பக்கூடிய இடத்திலே நினைத்து பாருங்கள், கடவுளை கும்பிடுகிறவன் காட்டு மிராண்டி என்று சொல்லக்கூடியவன் 32 இயக்கத்தை சேர்ந்து நம் அண்ணனை எதிர்க்கிறான் என்றால் கடைசி வேளையிலே நினைத்து பாருங்கள் என் தாய் தமிழ் உறவுகளே, ஒரு கரும்புக்கும் ஒரு கிலோ சர்க்கரைக்கும் கொண்டு வரிசையா நம்மளை நிப்பாட்ட வச்சிருக்கான். இதுக்கு யாரு காரணம்? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நம்முடைய தாயும் தகப்பனும் வழி ஓரமாக நடக்கின்ற வேளையிலே இறுதி மரியாதை மரணத்துக்கு செலுத்துவார்கள். அதே போல் வீதியில் நடக்கிறார்கள். 1000க்கும் 500க்கும் அவருடைய பிள்ளைகள் நம்மளுக்கு கொதிக்கிறது அல்லவா? இந்த கொதிப்பை ஒவ்வொரு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகள் அடிமட்டத்தில் வேலை செய்யக்கூடியவர்களை நீங்கள் கவனிக்கின்ற வேளையில் எந்தெந்த வார்டில் யார் வாக்கு அதிகமாக வாங்கியிருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளே, உறவுகளே, பொறுப்பில் உள்ளவர்களே, நீங்கள் அலைபேசி மூலமாக அழைத்து அவர்களுக்கு உற்சாகத்தை பண்ணுங்கள். இதுதான் அண்ணன் சொல்லுகிறார். இந்த காரியத்தை செய்தால் வரக்கூடிய 2026 என் அண்ணன் தலைமை ஒருங்கிணைப்பால் Senthamizh Seeman தமிழகத்தில் முதல்வர், முதல்வர், முதல்வர். இது உறுதி. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தன்மான பிள்ளைகளே, கடைசியாக நான் சார்ந்திருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை பார்த்து நான் கேட்கிறேன். எசேக்கியேலுக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம்.
7வது வசனம் சொல்லுகிறது. நினைத்து பாருங்கள், கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்னவென்றால், தினந்தோறும் அதிகரிக்கிறவர்களாகி நீங்கள் என் வார்த்தைகளை கேளாமல் புறஜாதிகளுடைய வார்த்தைகளை கேட்டு நீங்கள் நடவாம போனால் நானே உங்கள் நடுவில் வந்து நீதி செலுத்துவேன் என்கின்றார். இங்க இருக்கக்கூடிய என் கிறிஸ்தவர்களை, என் தாய் தமிழ் உறவுகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள், இந்த வார்த்தையுடைய அர்த்தம் என்ன என்பது. ஆனால் கடைசி நேரத்தில் நான் மரித்து விட்டால் நான் பரலோகம் செல்லுவேன் என்று சொல்லுகிறாயவா? ஆண்டவர் கேட்கிறார், மகனே, இந்த மண்ணிலே நீ வாழ்ந்தாய் அல்லவா? துரோகக்காரன், குடிகாரன், நாட்டை அழித்தவன், அவனுக்கு நீ வாக்கு போட்டாய் அல்லவா? அப்பொழுது நீ நரகத்துக்கு போவாயா, நீ பரலோகத்துக்கு போவாயா? சிந்தித்து பார். தாய் தமிழ் உறவுகளை வணக்கம். தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பைச் சேர்ந்த இமாம் சைபுல்லா அவர்கள்.